Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
சொந்த வீடு கட்டிய அண்ணன், சொத்தில் பங்கு கேட்ட தம்பி, தாய் செய்த வில்லங்க காரியம், வெளியான அதிர்ச்சி வீடியோ. திருப்பத்தூரில் பகீர்.
நான் உங்களை போய் வைக்கிறேன், நீங்க தம்பி சொல்லிக்கிறார். எப்படி சார் சொல்லு சார், என்ன நான் நான் நீங்க சொல்ல அந்த தம்பி கேளு. வா, வா, மேல.
நான் உனக்கு என்ன சொல்லிட்டு வந்தேன் நேத்து?
நீங்க சொன்னீங்க சார், உங்க சொன்ன மாதிரி நான் சொல்லுவேன்.
நேத்து எவ்வளவு தூரம் எவ்வளவு தூரம் பொறுமையா நின்று ஏற்கனவே ரெண்டு பெண்டிங் இருக்குன்னு
சொல்லுங்க சார்.
நான் ஒண்ணுமே பேசல சாமி.
சொல்லிட்டு நான் என்ன சொல்லிட்டு வந்தேன் உனக்கு?
நான் சொல்லிட்டு தான் வந்தேன், நான் இல்லைன்னு சொல்லல.
இது ம- ஆ.
நான் வர வரையிலும் நீ மூணு மணிக்கு வர.
இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, பாருங்க, கை மேலே எப்படி போடுறாங்க பாருங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடிக்கு அருகே அமைந்துள்ளது கரிசமுத்திரம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் வனிதா. இவருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். மூத்த மகன் சம்பத் என்பவருக்கு நாற்பத்தி ஐந்து வயதாகிறது. இளைய மகன் நேரு என்பவருக்கு நாற்பது வயதாகிறது. இருவருக்கும் திருமணமாகி அவரவர் குடும்பத்துடன் தனியாக வசித்து வரும் நிலையில் வழக்கறிஞரான சம்பத் தனது தாய் வனிதா பெயரில் சொந்தமாக இடம் வாங்கி அதில் வீடு கட்டி வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில் வனிதாவின் இளைய மகனான நேரு அந்த சொத்தில் எனக்கும் பங்கு வேண்டும் என கூறி அண்ணன் சம்பத்திடம் அடிக்கடி தகராறு செய்து வந்துள்ளார். இதற்கிடையில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் லாரி ஒன்றை வாங்கி அதனை தனது தம்பி நேருவிற்கு கொடுத்திருக்கிறார் சம்பத். அந்த வாகனத்தை வைத்து நேரு தனது குடும்பத்தை காப்பாற்றி வந்த நிலையில் மீண்டும் அந்த சொத்தில் பங்கு கேட்க வேண்டும் என முடிவெடுத்துள்ளார். இதனிடையே தனது அண்ணன் சம்பத்தை சந்தித்த நேரு, நீ எனக்கு லாரி வாங்கி கொடுத்ததெல்லாம் பத்தாது, எனக்கு அந்த சொத்துல பங்கு வேணும் என வாக்குவாதம் செய்திருக்கிறார். இதனால் அண்ணன் தம்பிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கிறது. அந்த நேரத்தில் தாய் வனிதாவும் தனது இளைய மகன் நேருவுக்கு ஆதரவாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. நாளுக்கு நாள் இவர்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனை அதிகமாகவே இச்சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இரு தரப்பினரையும் அழைத்து சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் கடந்த பதினாறாம் தேதி காலை ஏழு மணி அளவில் தாய் வனிதா மற்றும் இளைய மகன் நேரு ஆகியோர் சம்பத் குடியிருக்கும் வீட்டிற்கு வந்தனர். தங்களுக்கு அந்த வீட்டில் பங்கு தரவில்லை என்ற ஆத்திரத்தில் தாங்கள் வைத்திருந்த கட்டப்பையில் இருந்த சுத்தியலில் இரும்பு கம்பி போன்ற ஆயுதங்களாலும் சம்பத்தின் வீட்டை உடைத்து வீட்டில் இருந்த பொருட்களை சேதப்படுத்தியுள்ளனர். இதற்கிடையில் வீட்டில் இருந்து வெளியே வந்த சம்பத் அவர்களை தடுக்க முயற்சித்தார். ஆனால் அவர் எதிரிலேயே அந்த வீட்டை அடித்து உடைத்தனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட சம்பத் இதுகுறித்து வாணியம்பாடி கிராமிய காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் சம்பத் வீட்டில் எடுக்கப்பட்ட சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சொத்து தகராறில் தாயுடன் சேர்த்து அண்ணனின் வீட்டை அடித்து உடைத்த சம்பவம் திருப்பத்தூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.